ஹலோ மக்களே, காலை வணக்கம். காலையில் 8:30 மணிக்கு மேலே என்னோடய லைஃப் எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கதையை கேட்டுகிட்டே பார்க்கலாமா? வாங்க, என்னோட சேர்ந்து கதை கேட்டுகிட்டே என்னோடய லைஃப்பை பாருங்கள். ரமேஷ், சுரேஷ்னு 2 பேர் இருக்காங்க. 2 பேருமே ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. ஒரே இடத்துல வேலை பார்க்குறாங்க. ஆனால் அவங்க வேலை செய்கிறதுக்கான சரியான சம்பளம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. 2 பேரும் ஒரு நாள் லஞ்ச் டைமில் பேசிக்கிறாங்க. நம்ம இப்படியே இப்படி இந்த வேலை செஞ்சிட்ருந்து என்னடா பண்ணுறது, சாப்பாட்டுக்கே சரியாக இருக்குது, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க.
புள்ள வேலைக்கே போக மாட்டேங்குது, மாட்டேங்குது. வேலை புள்ள வேலை செஞ்சு.
இதில் சுரேஷ் வந்து நல்லா யோசிக்க மாட்டான். ஆனால் ஒரு ஐடியாவை சொன்னால் அந்த ஐடியாவை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துருவான். நம்ம ரமேஷ் வந்து ஐடியாலாம் சொல்லுவான், ஆனால் அதுக்கான ஸ்டெப்பு எதுவுமே எடுக்க மாட்டான். ஓகே, அதே மாதிரி அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா, நம்ம ஏன் ஒரு மாடு, பசு மாடு வாங்கி அதில் பால் கறந்து நம்ம அதை விற்று அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்குறான். யார்? நம்ம ரமேஷ் வந்து அந்த ஐடியாவை சொல்கிறான். சுரேஷ் வந்து ஓகே நம்ம பண்ணலாம், நாளைக்கு இன்னைக்கு காலையில் ஒரு 7 மணிக்கு சந்தைக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறான். அதே மாதிரி சுரேஷ் வந்து காலையில் 7 மணிக்கு மாடு வாங்குறதுக்கு பணத்தோட சந்தைக்கு வரான். சந்தைக்கு வந்து வெயிட் பண்ணுறான், நம்ம ரமேஷ் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சாயந்தரம் 6 மணி ஆகியும் ரமேஷ் வரல. சுரேஷ் வந்து நம்ம ஏன் டைமை வேஸ்ட் பண்ணணும், இவ்வளோ நேரம் அவனுக்காக வெயிட் பண்ணி பார்த்துட்டோம், இதுக்கு மேலே அவன் வர மாதிரி தெரில, நம்ம மாடு வாங்கிட்டு போகலான்னா அவன் கொண்டு வந்த காசுக்கு ஏற்ற மாதிரி மாடு வாங்கிட்டு என்ன பண்ணுறான், வீட்டுக்கு போகிறான். மாடு வாங்கி அது அந்த ஒர்க்குமே அவனுக்கு புது புது ஒர்க்கு தான். இது வரைக்கும் அவன் வந்து கூலி வேலை தான் பார்த்துட்டு இருந்திருக்கான். கூலி வேலை பார்த்துட்ருக்கான். இந்த மாடு வாங்கி வளர்த்துறது எல்லாமே அவனுக்கு புதுசு தான். இருந்தாலும் தெரிஞ்சவங்கக்கிட்ட அவங்களாம் கேட்டு மாடு எப்படி வளர்த்துறாங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அவனும் வந்து மாடுக்கு புல் போடுறது, கட்டுத்தரையை க்ளீன் பண்ணுறது, மாட்டுக்கு தண்ணி காட்டுறது, இந்த மாதிரிலாம் பண்ணி மாட்டை வளர்த்து பால் கறந்து ஊற்றி பிஸ்னஸ் பண்ணி ஒரு வருஷத்தில் 10 மாடுக்கு சொந்தக்காரன் ஆகிட்டான். நல்லா விவசாயமும் பண்ணுறான். நல்ல ஒரு பிஸ்னஸ் மேன், பெரிய ஆள் ஆகிட்டான். அப்போ தான் அவன் கொஞ்ச நாள் வந்து அவன் சொந்த ஊருக்கு போகலாம் அப்படின்ட்டு போகிறான். போயிட்டுருக்கும்போது இங்கே தானே நம்ம ஃப்ரெண்டு வீடு இருக்குது, நம்ம ரமேஷ் வீட்டுக்கு போயிட்டு போனால் என்ன, ரமேஷை பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி காரை ஸ்டாப் பண்ணிவிட்டு வழியில் ஒருத்தவங்க போயிட்டுருக்காங்க, அவங்கக்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இங்கே ரமேஷ் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கும் போதே அவனுக்கு அவங்கள பார்த்தோன்னே டக்குன்னு ஞாபகம் வந்துருச்சு, ஓ இது நம்ம ரமேஷ் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர்கிட்ட நீங்கள் ரமேஷ் தானே அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் எனக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டோன்னே, ஆ தெரியுது, நீ சுரேஷ் தானே அப்படின்னு. சுரேஷ் கேட்குறான் ரமேஷ்கிட்ட, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு. சுரேஷ் வந்து சோகமாக ஆ ஏதோ இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். என்னடா நீ தான் ஐடியாலாம் நிறையா கொடுப்ப, நல்ல நல்ல ஐடியாலாம் கொடுப்ப, நீ என்னை விட பெரிய ஆளாக இருப்பேன்னு நினச்சேன், நீ ஏன்டா இன்னும் இப்படியே இருக்க அப்படின்னு கேட்குறான்.
உன் நேரம் நல்லா இருக்குது, நீ வந்து பெரிய ஆள் ஆகிட்ட, என் நேரம் பேடாக இருக்குது, அதனால நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் சுரேஷ் கேட்குறான், நீ ஏன் அன்னைக்கு மாட்டு சந்தைக்கு வரல, உனக்காக நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணேன் தெரியுமா, ஏன் நீ வரல அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு வந்து அவன் வந்து என் ஒய்ஃபுக்கிட்ட நான் இந்த ஐடியாவை பற்றி அந்த அன்னைக்கு நைட்டு நான் சொன்னேன், அவள் மாடு நீ முதல்ல வளர்த்துருக்கியா, முன்ன பின்ன அது உனக்கு என்னன்னு தெரியுமா, தெரியாத வேலையை நீ ஏன் செய்கிற, அப்படியே நீ மாடு வாங்கினாலும் அந்த மாட்டுக்கு என்ன தீனி போடணும், எப்பப்போ என்னென்ன கொடுக்கணும், அந்த மாட்டுக்கு ஒரு வேளை உடம்பு சரியில்லாமல் போய் அது இறந்துருச்சுன்னா நீ என்ன பண்ணுவ, உனக்கு நஷ்டம் தானே ஆகும், பேசாமல் நீ கூலி வேலைக்கே போ, இதெல்லாம் வேணாம், இந்த வீண் முயற்சியெலாம் நீ எதுக்கு பண்ணிகிட்ருக்க, இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டா, அதனால தான் நான் வரல, இல்லைன்னா நான் வந்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். சுரேஷ்கிட்ட வந்து ரமேஷ் சொல்கிறான். சுரேஷ் வந்து, ஓ வாங்காத மாடு இறந்துருன்னு நீ ஏன் நினச்சிட்டு அதனால நீ வராமல் விட்டுட்டியா, சரி பரவாயில்ல, எது எப்படி இருந்தாலும் நீ வந்து உனக்கு ஏதாவது உதவினா என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா ரமேஷ் வந்து வீட்டுக்கு போய் அவ பொண்டாட்டியை வந்து திட்டுறாரு, உன்னால தான் நான் இப்படி இருக்கேன், நீ அன்றைக்கி சொல்லலைன்னா நானும் மாடு வாங்கி இந்நேரம் வந்து சுரேஷ் மாதிரி நானும் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகியிருப்பேன், உன்னால தான் எல்லாமே, உன் பேச்சை கேட்டனால தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கு ரமேஷோட மனைவி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உனக்கு நல்லது தான் சொன்னேன், மாடு வாங்கி இறந்து போயிடுச்சுன்னா உனக்கு நஷ்டம் தானே ஆயிருக்கும், உனக்கு அதெல்லாம் பார்க்க தெரியாது, நீ கம்முன்னு இரு, நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லை இல்லை நான் மாடு வாங்கியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷும் அவங்க ஒய்ஃபும் பேசிக்கிறாங்க. இன்னும் கதை இருக்குது, அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு இந்த கதையோட மீதி கதையை சொல்கிறேன். இந்த மாதிரி கதையோட நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ண உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை வேறு ஏதாவது ஐடியா இருக்கான்னு சொல்லுங்கள். நானும் ட்ரை பண்ணுறேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களோட ஒரு கதையை ஷேர் பண்ணிக்கிறதுக்காக. இது ஒரு நீதி கதை தான். இதோட பார்ட்டை வந்து அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.